மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நவம்பர் இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை சரியாக காலை ஏழு முப்பது மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. கண்டிப்பாக சென்யார் புயலின் அமைப்பானது நாம் எதிர்பார்த்த, அதாவது நாம் சென்னை டு டெல்டா இடைப்பட்ட பகுதிகளில் அது கரையேறுவதற்கான சூழ்நிலையே இருக்கும். அது வந்து ஒரு மார்ஜின் புயலாக, அதாவது புயல் என்ற பெயரை அடைந்தாலும் அது ஒரு தீவிரத்தன்மை அடையாமல் அது இருந்தால் கண்டிப்பாக தெற்கு நோக்கி நமது கரை அருகே ஏறும் என்ற சொன்ன அடிப்படையில் இப்போ கணினி சார்ந்த தரவுகள் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய இதுக்கே வந்துட்டாங்கன்னு சொல்லலாம். அதாவது இப்போது குறிப்பிட்டு சொல்லணும்னா புதுச்சேரிக்கு வடக்கு புறமாக ஏறக்கூடிய ஒரு அமைப்பாக தற்பொழுது இந்த கணி சார்ந்த தரவுகள் காட்டப்படுகின்றது. இது வெப்பம் உயர்ந்தாலும் அவ்வப்பொழுது மாறுபட்ட ஒரு பாதைகளை அமைத்து அமைத்து அப்படி காட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் அது எது எப்படியோ நாம் அறிவித்த பாதை டெல்டா முதல் சென்னை கடலோர கடலோர மக்களுக்கு ஒரு அதீத கனமழை இருக்கும். கடலோர மக்களுக்கு எச்சரிக்கை அப்படின்றது நம்ம ப கடந்த சில காலங்களாக, அதாவது கிட்டத்தட்ட நம்ம அறிக்கையை வந்து பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும் நம்ம என்னென்ன கொடுத்துட்ருக்கோம் அப்படின்றது. தற்பொழுது இந்த உருவாகக்கூடிய இந்த நிகழ்வானது